Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் தொடர்ந்து ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்துமே வந்து இந்த மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை ஒன் பை ஒன்னாக கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஓகேவா? ஸோ மறுபடியும் ஒரு மாவட்டத்திலேருந்து இந்த வேலைவாய்ப்புகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதை பற்றின முழு தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். அதாவது காஞ்சிபுரம் மாவட்ட சுகாதார சங்கமானது வேலைவாய்ப்பு குறித்த புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க.
உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகேவா? அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா audiometrician audiometry audiometrician instructor program manager, ஓகேவா? இந்த மாதிரியான போஸ்டிங்ஸ் வந்து அவங்க வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பணிகளை வந்து அவங்க நிரப்ப போகிறதாகவும் தகவல்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு என்ன ப்ரொசீஜர், எப்படி அப்ளை பண்ணணும், யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஓகேவா? ஓகே, நான் போஸ்டிங் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். ஆடியோமெட்ரிஷியன், இன்ஸ்ட்ரக்டர், அப்புறம் program manager. Audiometrician, instructor, program manager அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமான பணிகளை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ரெகக்னைஸ்டு உள்ள ஒரு க யூனிவர்சிட்டியில் நீங்கள் வந்து பிஎஸ்சி இல்லைன்னா டிப்ளமோ வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கவர்மெண்ட்டு ஜாப்புக்குமே வந்து ஒரு குறிப்பிட்ட வயது வரம்பு வந்து கொடுத்துருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இதுக்குன்னு எந்த தனிப்பட்ட இதுவும் கிடையாது. ஓகேவா? ஸோ நீங்கள் அதை பே அதுக்கு அப்ளை பண்ணுறவங்க நீங்கள் தாராளமாக இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். வயது வரம்பை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகேவா? அதுபோக உங்களுடைய சேலரி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு செவன்டீன் தௌசண்ட் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செவன்டீன்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும். ஓகேவா? ஸோ உங்களை எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களை வந்து இன்டர்வியூ மூலமாக தான் செலக்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இன்டர்வியூ மூலமாக தான் உங்களை செலக்ட் பண்ண போகிறாங்க. எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே ஒரு Official Website Link ஒன்று கொடுத்துருக்கேன். ஓகேவா? Notification link. So அதை நீங்கள் அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஓகேவா? ஸோ அதில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் வந்து எல்லாமே உங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருக்கும். அதை எல்லாமே ஃபில் பண்ணி அவங்க கொடுத்துருக்குற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். தபால் மூலமாக சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது இதுக்கு அப்ளை பண்ணதுக்கான லாஸ்ட் டேட் வந்து முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுதான் வந்து இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணதுக்கான லாஸ்ட் டேட். ஓகேவா? ஸோ அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனாக வந்து அவங்க கேட்டிருக்கிறது பிஎஸ்சியும் டிப்ளமோவும் கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ அதை பற்றி நான் சொல்கிறேன். அதாவது ஆடியோ மெட்ரீஷியன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அதுக்கு வந்து டிப்ளமோ இன் ஆடியோ மெட்ரீஷியன் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். ஓகேவா? அது போக National Programme Prevention and Control of Deafness அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பேச்சுலர் ஆஃப் ஆடியோலஜி, அதே சேம் ஆடியோ மெட்ரீஷியன் கொடுத்துருந்தாங்கல்ல, அதுக்கு தான் ரெண்டு இதாக பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஆனால் நீங்கள் அப்ளை பண்ணுறது ஒரே இதாக தான் இருக்கும். ஓகே, ஸோ அப்படியே தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து பேசிக்காக வந்து எப்படி சொல்ல போகிறதுனா, அது வந்து ஒரு பெர்மனெண்ட் கிடையாது. ஒரு ஒப்பந்த அடிப்படையில் வந்து இதை வந்து அவங்க வந்து பணி நியமனத்தை வந்து அந்த காலி பணியிடங்கள் எல்லாமே நிரப்புறதுக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்படுறவங்க அதை டவுன்லோட் எடுத்துக்கோங்க. டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி அவங்க கேட்டிருக்கிற அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி அவங்க கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும். ஓகேவா? எந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷனில் இருக்கும். ஓகேவா? அதாவது நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் notification Link கொடுத்துருக்கேன் இல்லையா, அதில் இருக்கும். அதில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அட்ரஸ் நான் சொல்லிடுறேன். அதாவது நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிர்வாக செயலர், மாவட்ட நலவாழ்வுச் சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர், காஞ்சிபுரம் மாவட்டம். ஓகேவா? கோடு நம்பர் வந்து அறநூற்றி முப்பத்தொன்று ஐநூற்றி ஒன்று. ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க, கீழே லேண்ட்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க, zero double four two seven triple two two zero one nine. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடன் கிடைக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.